அந்த தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்று இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க. நல்லா சுட சுட இந்த பனிக்காலத்துக்கு பொரிச்சு கொடுக்கலாம். கூட ஒரு ஃபில்டர் காஃபி. பார்த்திங்கன்னா bread வச்சு உருளைக்கிழங்கு போண்டா, அதுக்கப்புறம் கடலை மாவு மைதா மாவு வச்சு ஒரு போண்டா. இப்போ வந்து நான் கடலை மாவு ஒரு பங்குன்னா மைதா மாவு கால் பங்கு எடுத்துக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி உப்பு, அப்புறம் மஞ்சள் பொடி கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் லைட்டாக காஷ்மீர் சில்லி தான் போடுறேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ப்ரெட்டை வந்து லைட்டாக தண்ணியில் இப்படி ஒரு ல டிப் பண்ணி அப்படியே எடுத்து பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பட்டாணி வேக வச்சு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதை நல்லா ஸ்மாஷ் பண்ணும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க, மஞ்சள் பொடி வேணால் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்க்குறேன். இதை நல்லா நம்ம மசிச்சு எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா அதெல்லாம் தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் அப்படியே ப்ளெயினாக தான் செய்கிறேன். நல்லா மசிச்சு கொடுத்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவு மசிச்சிருந்தால் போதும். இந்த பாருங்கள், இந்த உருட்டுற பக்குவத்துக்கு கொண்டு வந்துடணும். முழுசாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, வேறு வேறையாக இருக்கும், உருட்ட முடியாது. இப்போது இது இருக்கட்டும். நம்ம பஜ்ஜி மாவு, அதாவது இந்த மாவு கலந்துக்கலாம், போண்டாக்குரிய மாவை கலந்துக்கலாம். இட்லி மாவு பதத்துக்கு இதை நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணியாக விட்டுட்டிங்கன்னா அதில் ஒட்டாது. அவ்வளோதாங்க, மாவு தயாராக இருக்குது. எந்த ஆப்ப சோடா எதுவுமே நம்ம போட வேண்டிய அவசியம் இல்லை. எண்ணெய் காய வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம தான் எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த சைஸ் நம்ம பால் மாதிரி உருட்டி வச்சுக்கலாம். உருட்டி வச்சுட்டோம்னா நமக்கு ஈஸியாக போடுறதுக்கு முடியும்.
உருட்டிட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. எண்ணெய் ஒரு புறம் காய வச்சுட்டு அப்புறம் இது பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. அப்பப்போ மாவு கரைச்சி ஃப்ரெஷ்ஷாக செய்யலாம். இந்த உருளைக்கிழங்கு மட்டும் நம்ம முன்னேற்பாடாக வே வேக வச்சு எடுத்துட்டோம்னா ஈஸியாக உருட்டிடலாம். இதெல்லாம் உருட்டியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த ப்ரெட்டில் இதே மாதிரி அதுக்கு எந்த சைஸ் வேணுமோ இந்த ப்ரெட்டுக்கு ஏற்ற மாதிரி வச்சு நல்லா மெல்ல மூடி அப்படியே உருட்டிடுங்க. இதோ இந்த மாதிரி இந்த bread bonda சீக்கிரமாக வெந்துடும். அதே தான் அடுத்த இது கொஞ்சம் கெட்டியாக இருந்தோன்னா கையில் தண்ணி நினச்சிட்டு பண்ணிங்கன்னா இது இதுவாகிடும். இப்படியே பதமாக உருட்டி வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் தான் எண்ணெய் இருக்கணும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. மெதுவாக நம்ம இந்த bread போண்டாக்களை உள்ளே போட்டுடலாம். இப்போ ஒன்றும் கை வைக்க வேண்டாம், கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பி போடலாம். ஏன்னா உடனே கலர் மாறும். கொஞ்ச நேரம் வேகட்டும். அப்படியே மெதுவாக திருப்பி போட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா உடனே கருகிரும் ப்ரெட்டு. சால்ட் bread தான் அதுக்கு நான் எடுத்திருக்கேன். நல்லா ரெண்டு புறமும் செவக்க விட்டு எடுங்க. நம்ம உருளைக்கிழங்கு வதக்கலை, அதனால் அந்த பச்சை வாடை இதில் போகணும். அதில் தான் வேக வச்சுருக்கேன். bread bonda செவந்தாச்சுங்க. இனிமேல் இருந்ததுன்னா கருகிரும். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு உருளைக்கிழங்கு போண்டா போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம உருட்டி வச்ச அந்த உருளைக்கிழங்கை மாவில் டிப் பண்ணிவிட்டு இது வேகட்டும் பார்க்கலாம். இப்போ லேசாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெந்ததுக்கப்புறம் தானாக பிரிஞ்சு வந்துடும். அப்படியே திருப்பி போட்டுருங்க. இது வெந்து வரட்டும் பார்க்கலாம். அவ்வளோதான், உங்களுக்கு உருளைக்கிழங்கு போண்டா ரெடி ஆகிடுது. எடுத்துடலாம். சுவையில் ஃபில்டர் காஃபியும் அதுக்கு பக்கத்தில் உருளைக்கிழங்கு போண்டா அதோட bread போண்டாவும் ரெடி ஆகிடுது. ரொம்ப ஈஸியாக ஆனது தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.